அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்க என்று நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு அண்ணா என்னோட கால் பண்ணி கதைச்சிருந்தார். சத்தியமா சொல்றேன், அவர் தன்னுடைய வாழ்க்கையில பட்ட ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. இதை குறித்து தெளிவாக கதைக்க போறேன், என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி. அப்போ என்னுடைய காணொலியை இப்போ தான் முதல் தடவையாக யாராவது பார்த்தா தயவு செய்து என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்கிற பேர் ஆதரவால் தான் தொடர்ச்சியாக இப்படியான காணொலிகளை போட என்னால் முடியுதுன்னு அது வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்களா, நேற்றைய நாள் அந்த அண்ணா கால் பண்ணி என்னோட கதைச்சிருந்தார். அப்போ கதைக்கும் போது சொன்னார், டுசான், நான் உங்களோட வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குறேன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக இப்போ வந்து இப்படியான ஒரு விழிப்புணர்வு உள்ள காணொலிகளை போட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அதனால என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு துக்கமான துயரமான சம்பவம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லணும். இதை நீங்கள் வந்து 4 பேருக்கு பயன்படுற மாதிரி நீங்கள் இதை வந்து கதையுங்கோ, ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். தான் பட்ட இப்படியான ஒரு ஏமாற்றமும் துரோகமும் வேறு யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் வந்து தன்னுடைய கதையை சொன்னார். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கும் சரி என்னுடைய மனைவிக்கும் நிரஞ்சனிக்கும் வந்து இது அவ்வளவு ஒரு தாக்கத்தை நேற்றைய நாள் வந்து அப்படி எங்களுக்கு ஏற்படுத்துச்சு. இதுக்குரிய முழு ஆதாரங்களும் எங்களுக்கு அவர் அனுப்பியிருந்தவர். என்னென்னா, நான் வந்து ஒரு வீடியோ போட போறேன்னு அது உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நான் கதைக்கும் போதும் சரி அது அவ்வளவு ஒரு ஒரு இதாக வரும். அப்போ நான் அவருக்கு கேட்டேன், நீங்கள் இதுக்குரிய ஆதாரங்கள் அனுப்ப முடியுமான்னு இருக்கும்போது அவர் எல்லாமே எனக்கு அனுப்பியிருந்தார். அப்போ அந்த அடிப்படையில் இந்த காணொலியை நான் வந்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த காணொளி வந்து கண்டிப்பாக ஒரு பிரியோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் போலதான் என்ன அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி அதில் நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருமே வெளிநாடு என்ற ஒரு போதைக்குள்ள எல்லாருமே அடிமையாக தான் இருக்கிறோம். அதே மாதிரி அந்த அண்ணாவும் 2013ஆம் ஆண்டு வெளிநாட்டுக்கு போகணும் என்ற ஆசையில் அவருடைய நண்பர் வெளிநாட்டுக்கு போயிட்டார். அப்போ அந்த ஏஜென்ட் மூலமாக இவரும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி செய்து 2013ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளிக்கிட்டார் பிரான்ஸ் போறதுக்கு. ஆனால் பிரான்சுக்கு இவர் எப்போ போய் சேர்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு கிரீஸில் இவர் இருந்திருக்கிறார் 2 வருஷ காலமாக. 2 வருஷத்துக்கு பிறகுதான் பிரான்சுக்கு போய் சேர்ந்திருக்கிறார். இவருக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குடும்பம் இருந்தது, மனைவியும் 2 பிள்ளைகளும். தன்னுடைய அம்மாவினுடைய வீட்டில் விட்டுட்டு தான் இவர் வந்து பிரான்சுக்கு போயிருந்தவர். இன்னும் பார்த்தீங்கன்னா இவருடைய கடைசி குழந்தை என்ற வயசு வந்து இவர் போகும்போது 6 மாத குழந்தை. அப்ப போன புதுசுல ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கிறார் குடும்பத்தை. இவர் மட்டுமில்லை, இவருடைய மனைவியும் ரொம்ப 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 இவரை மிஸ் பண்ணியிருக்கிறார். அதை சொல்லும்போது அவருக்கு அவ்வளவு ஒரு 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 தழும்பின குரல்லையே கதைச்சிருந்தார். மனைவி அடிக்கடி தன்னோட கதைக்கும் போது, ஆரம்பங்கள்ல அடிக்கடி கதைக்கும் போது ஒரே சொல்லுவாவாம், ஏன் போன நீங்கள், உங்க இருக்க வேண்டாம், வாங்கோ, என்ன வாழ்க்கை இது, இப்படியே பிரிஞ்சு இருக்க இயலாது, ஒரு மாசம் ஒரு வருஷம் இருக்கலாம், இப்படி 4-5 வருஷம் இப்படி இருக்க இயலாது, நீங்கள் வாங்கோன்று. அப்பேக்க இவர் மனைவியை ஆற்றி தேற்றிருக்கிறார். இல்லை, எனக்கு விசா கிடைச்சிடும், கிடைச்ச உடனே உங்களை நான் ஸ்பான்சர் மூலம் கூப்பிட்டுடுவேன், கவலைப்படாதீங்கோ, எல்லாமே உங்களுக்காகத்தான், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், யோசிக்காத, கொஞ்சம் நாங்கள் தியாகம் பண்ணுவோம், கொஞ்சம் காலம் பொறுமையாக இருப்போம், எல்லாமே நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோம் என்று இவர் அடிக்கடி இதுகளை சொல்லிக்கொண்டு இருப்பார். அவ்வளவுக்கு ஒரு அந்நிய உண்ணியமாக காணப்பட்ட குடும்பம் நாளுக்கு நாள் அப்படியே காலங்கள் உருண்டோடி போய்கொண்டே இருக்குது. இந்த இடைக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல இவர் நாட்டுல இருக்கிற சந்தர்ப்பத்திலேயே இவருடைய நண்பர் வந்து ஆட்டோ வச்சிருக்கிறார். அப்ப இடசுகங்கள்ல வந்து இப்ப ஆஸ்பத்திரிக்கு இவையில் மாசமா இருக்கிற டைம்ல கிளினிக்கு கூட்டிட்டு போறதுக்கும் சரி, எங்கேயாவது தூர பிரயாணங்களுக்கு போறதுக்கும் சரி, இவருடைய நண்பருடைய ஆட்டோவை தான் இவர்கள் கூப்பிட்டு போய் வாரது வழக்கமா இருந்தது. அப்ப இவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கு பிறகு அடிக்கடி வந்து ஆட்டோ பிரயாணம் தேவைப்பட்டதால இவருடைய நண்பரை தான் இவர்கள் வந்து அடிக்கடி வந்து தங்களுடைய போக்குவரத்துக்கும் சரி தேவைகளுக்கும் வந்து இவரை பயன்படுத்தி கொண்டது இவருடைய ஃப்ரெண்டை. அப்ப காலங்கள் வந்து இப்படியே உருண்டோடிக்கொண்டு போய்கொண்டு இருக்குது. நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 7-8 வருஷத்துக்கு பிறகு இவருடைய மனைவியினுடைய செயற்பாடுகள்லையும் சரி கதை பேச்சுகள்லையும் ஒரு மாற்றங்களை அவதானிக்க முடியுது. இந்த மனைவியின் மாற்றத்தை இவர் நாளுக்கு நாள் அவதானிச்சு கொண்டு வர சந்தர்ப்பத்துல இவரால மனைவியிடம் வந்து நேரடியாக வந்து எதையுமே ஓப்பனாக கேட்க முடியல. அதாவது மனைவி மேல இருக்கிற ஒரு சந்தேகத்தை இவர் வந்து நேரடியாக வந்து மனைவியிடம் கேட்க முடியாம போய்விட்டது. ஏனென்றா இவர்கள் வந்து காதலிச்சு தான் திருமணம் செய்தார்கள். மனைவியை வந்து இவர் 100க்கு 200% நம்பக்கூடிய ஆட்கள். அப்படித்தான் இந்த காலத்துல உலகத்துல நான் உட்பட எல்லாருமே மனைவி மேல என்ன ஒரு லவ் பண்ணி செய்கிற ஆட்களுக்கு தெரியும், மனைவி மேல வந்து இல்லாட்டிக்கு காதலி மேல வந்து 100க்கு 1000 மடங்கு நம்பிக்கை இருக்கு. அப்ப அப்படித்தான் நவரும். அப்ப இருந்தாலும் அவருக்கு மனசுல வந்து சில சில செயற்பாடுகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற கட்டத்துல மனைவியிடம் வந்து வெளிப்படையாக கேட்க முடியாத நிலையில ஒரு கதையை இவர் மனைவிக்கு வந்து முன்வைக்கிறார். ஒரு கட்டுக்கதை. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னால பிரான்ஸ்ல நிற்க விருப்பம் இல்லை, நான் நாட்டுக்கு வரப்போறேன்.
இதுக்கு மிஞ்சி என்னால் வாழ முடியலை. என்றால் நான் அவர் பிரான்ஸுக்கு வரும்போது 33 வயசு, இப்போ 43 வயசு, என்றா 10 வருஷம் ஆயிட்டுது. நான் பிரான்ஸில் நிற்கிறேன், நான் நாட்டுக்கு வர போகிறேன், என்ன வாழ்க்கைன்னு சொல்லி மனைவியிடம் வந்து இப்படியான ஒரு இதை சொல்கிறார். மனைவி என்ன சொல்லுது பார்ப்போம்னு ஒரு ஐடியா இல்லை. அப்போ மனைவி என்ன சொல்லியிருக்கணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பார். இப்போ நானும் தான் எப்படி எதிர்பார்த்திருப்பேன். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி தான் என்ன இங்கே ஓடியா ஓடியான்னு என்னை அடம்பிடிச்சு கூப்பிட்டது. என்ன என்னுடைய அம்மாவும் சரி, என்னுடைய மனைவி தான், நீ வா, இங்கே வா, இங்கே இருக்காது, இங்கே இருந்தால் நீ செத்துக்கிட்டு போடுவ, நீ நிம்மதியாக இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும், மனதளவிலும் உடல் அளவிலும் நீ பாதிக்கப்படக்கூடாது, நீ போதும், நீ இங்கே வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டது என் மனைவியும் என்னுடைய அம்மாவும். அப்போ இவர் அப்படியான ஒரு வார்த்தையை சொல்லும் போது அவர் என்ன எதிர்பார்த்து சொன்னவர் என்றா, ஏற்கனவே தன்னுடைய மனைவி ஆரம்பத்தில் வா வான்னு சொல்லி கொண்டிருந்தவா தானே, அப்ப சரி இவ என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஆனா மனைவியினுடைய பதிலை கேட்டுட்டு இவரால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏற்கனவே இருந்த அந்த சந்தேகத்தை வந்து அவர் 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதாவது எப்படிப்பட்ட ஒரு இது சொல்லியிருக்கிறான்டா, இல்லை நீ வர தேவையில்லை, ஏன் நீ வர, நீ வந்தால் எப்படி நாங்கள் வாழ்றது, இவ்வளவு காலமும் நாங்கள் நீ போடுற காசால நான் வாழ்ந்து கொண்டிருக்கோம், நீ இங்கே வந்தால் யார் எங்களுக்கு உதவி செய்கிறது, நாட்டில் பொருளாதாரங்கள் உண்மைதான், அது உண்மைதான். அவ உண்மையை வச்சு அவருக்கு எப்படி சொல்லியிருக்கான்னு பாருங்கோ. நாட்டில் இப்போ நடக்கிற பொருளாதார பிரச்சனைகளை சொல்லி இங்கே அப்படி வாழ இயலாது, இப்படி வாழ இயலாது, நாங்கள் பொறுத்த நாங்கள் கொஞ்சம் பொறுப்போம், பிள்ளைகளுக்காக வாழ்வோம்னு சொல்லி பிள்ளைகளையே முன்னிலைப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கை இனி பிள்ளைகளுக்காக தான் இருக்க வேணும், அதை யோசி இனி என்ன அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கா. அப்போ இவர் திருப்பி சொல்கிறார், இல்லை நாங்கள் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம், நாங்கள் சந்தோஷமாக தானே வாழணும்னு ஆசைப்பட்டாங்க, நாங்கள் கல்யாணம் கட்டி ஒரு 5 வருஷம் கூட நாங்கள் ஒண்டா வாழையில, இப்படியே இப்போ 10 வருஷம் போயிட்டுது, இனி நாங்கள் கிழவர்களாக போடுவோம், இனி நாங்கள் என்ன குடும்ப வாழ்க்கையில் என்னத்தை நாங்கள் அனுபவிக்க போகிறோம்னு சொல்லி எனக்கு பர்சனலாக கணக்காக சொன்னார். என்ன, ஆனால் நான் அதை சப நாகரிகம் கருதி இதில் கதைக்க விரும்பல. அப்போ அதை சொல்லும்போது அதுக்கு அவ வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் அதை அணுக வலிக்கிட்டார். இவரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இரண்டா தன்னுடைய மனைவி இப்படி இல்லையே, என்ன ஆச்சு மனைவிக்கு, என்ன ஆச்சுன்ட்டு. அப்போ தாயிடம் வந்து இதுகளை வந்து இவர் சொல்றார், அம்மா இப்படி இப்படி ஏன் இவள் இப்படி கதைக்கிறாள், என்ன நடந்தது அப்படி இப்படின்ட்டு. ஏனெண்டா இவர் வெளிநாட்டுக்கு வரும்போது தன்னுடைய மனைவியையும் 2 பிள்ளைகளையும் தன்னுடைய தாயினுடைய வீட்டில் தான் இவர் விட்டுட்டு வந்தவர். அப்போ இவர் தாயிடம் கேட்கும்போது தாயும் சில கதைகளை அப்பத்தான் சொல்றார் இவருக்கு. இப்படி இப்படி இங்கே ஒரே ஃபோனோட தான் உண்ட மனைவி இருக்கிறா சொல்லும் போது இவருக்கு அது இன்னும் அதை வந்து ரொம்ப இதாக வருகிறது. இப்போ இவருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருந்தது. அதை ஓப்பனா சொன்னார். தன்னுடைய நண்பர் மேலதான் தனக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னு சொன்னார். அந்த ஆட்டோக்கார நண்பன் மேலதான் தனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. இருந்தாலும் தன்னுடைய நண்பனிடமும் தான் அதை வெளிப்படையாக அதை கதைக்க முடியலை. தனக்கு வந்து நண்பன் மேலே தான் அந்த சந்தேகம் இருந்தது என்று சொல்லியும் சொன்னார். அப்போ இப்படியே போக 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 இவர் வந்து மனைவிக்கு சொல்லிட்டார், இத்தனையாம் மாதம் நான் இத்தனையாம் தேதி நாட்டுக்கு வந்துடுவேன், எனக்கு டிக்கெட் நான் போட்டாச்சு, நான் அங்கே போய் எழுதி கொடுத்துட்டேன், நான் நாட்டுக்கு போக போறேன்னு. அப்போ இப்படி சொன்ன உடனே மனைவிக்கும் இவருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு தகராறு மாதிரி, இல்லை நீ வரக்கூடாது, வந்தால் இங்கே நாங்கள் வாழ முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இது. இப்படியே கொஞ்ச நாட்கள் போய் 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 திடீரென்று ஒரு நாள் போல நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடியப்புறம் இரண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு வீட்டை விட்டு வலிக்கிட்ட அந்த மனைவி அதுக்கு பிறகு வீட்டை வரையில. இவர் கோல் பண்ணி பண்ணி பார்க்க இவாவுடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். அப்போ தாய்க்கும் வந்து என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியலை. அதாவது இவருடைய மனைவி இன்னொரு நபருடன் தொடர்பு கொண்டு திருமணம் முடித்து ஓடி போயிட்டார். இந்த உண்மையை அவர் எனக்கு சொல்லும்போது அவ்வளவு அழுது அழுதே சொன்னார். தான் பொய்யாகத்தான் தன்னுடைய மனைவிக்கு நாட்டுக்கு வரப்போறேன் என்று சொல்லியிருந்தேனா. இந்த சம்பவத்தை தன்னால் ஜீரணிக்கவே முடியலை துஷான், தன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. தான் தற்கொலை செய்கிற அளவுக்கு போனேன்னா, ஆனால் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் தான் வாழணுமென்று ஆசைப்பட்டேன் துஷான். தான் தன்னுடைய மனைவிக்கு சொன்ன அந்த பொய்யை உண்மையாக்கி தான் நாட்டுக்கு போகிறதுக்குரிய விண்ணப்ப படிவத்தை பிரான்ஸ் நாட்டில் கொடுத்து சீக்கிரத்திலேயே அவர் நாட்டுக்கு வாரதுக்கு அவர் முடிவு செய்து நாட்டுக்கு வந்துட்டார். இலங்கையில் வந்துட்டார் 2023ஆம் ஆண்டு. இப்போ 2026ஆம் ஆண்டு அவர் இங்கே வந்து 3 வருஷமாக இப்போ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பிள்ளைகளுக்காக. இந்த பதிவை அவர் எனக்கு சொல்லும்போது சில இடங்கள்ல அவ்வளவு மனம் நொந்து நொந்து அழுது கதைச்சவர் என்னோட. அவருக்கு என்னால் எப்படி ஆறுதல் சொல்றதுன்றே தெரியாமல் போயிட்டு. ஏனென்றால் அவ்வளவு துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் அனுபவிச்சிருக்கிறாருன்னும் போது அது நினைச்சு கூட எங்களால் பார்க்க முடியாமல் இருக்கு. அவர் ஒன்றே ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு சொன்னார், துஷான், இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது துஷான், இப்படியான காரியங்களை நீங்கள் கதையுங்கோ, சமூகத்துக்கு இது தேவைப்படுகிறது, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் இப்படி கதைக்கிறத விடாதேங்கோ, நீங்கள் கதையுங்கோ துஷான் என்று. உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த அண்ணாக்கு ரொம்ப நன்றி. ஏனெண்டா இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை மெற்றாக்கலண்டா வெக்கப்படுவினம், 4 பேருக்கு சொல்லக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் இதில் பதிவு செய்கிறேன். வேறு எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. மெற்றாக்களை மனநோகப்படுத்தணும் உண்டோ, அவமானப்படுத்தணும் உண்டோ, இவர் இப்படி செஞ்சிட்டாருன்று நான் சொல்லணும் என்று நான் இந்த காணொலிகளை பதிவு செய்கிறது கிடையாது. இந்த காணொலியை பார்த்து சமூகத்தில் ஒரு ஆளுண்டாலும் ஓகே, தான் செய்கிற பிழையை உணர்ந்து ஒரு மாற்றத்துக்குள்ள வரணும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த காணொலியை நான் இதில் பதிவு செய்கிறேன். மற்றும்படி நான் எந்த நோக்கத்துக்காகவும் கிடையாது. ஒரு சமூகத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியாக இந்த காணொளி இருக்கும் என்று நான் நம்புறேன். என்ன அதனால சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த காணொளி பொருந்தாது. நீங்கள் யோசிக்கலாம், என்ன டுசான் அப்போ கல்யாணம் முடிச்சுட்டு வெளிநாட்டில் நிற்கிற எல்லாருடைய மனைவி மாரும் இப்படித்தானோன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஐயோ, சத்தியமாக நான் அப்படி சொல்லவே மாட்டேன், அப்படி கிடையாது. 50க்கு 50, என்ன 50க்கு 50. இன்றைக்கு நானும் என்னுடைய அனுபவத்திலேயும் நான் பார்த்துருக்கிறேன், இப்படி கணக்கா சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ இப்படியான சந்தர்ப்பங்களில் கணவன்மாரும் சரி மனைவிமாரும் சரி ஒருவருக்கு ஒருவர் உண்மையாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேணும். ஏனென்றா ஒரு கணவர் வெளிநாட்டுக்கு போகிறார் என்னும் போது அவர் என்னத்துக்காக போகிறார்? தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பத்தை தான் வடிவாக பார்க்க வேணும், கவனிக்க வேணும், அப்படியே தன்னுடைய குடும்பத்தை தான் கையால் தாங்கணும் என்று சொல்ல முடியாத ஆசைகள் கனவுகளோடு தான் அவர் போவார். அப்போ நீங்கள் அவருக்கு கொடுக்கிற ஒரு ஆறுதல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவருக்காக எப்பவுமே இருப்பேன், அந்த வார்த்தை தான் அவருக்கு வந்து தனிமையில் இருக்கிற அவருக்கு ஒரு பெரிய ஒரு அப்படி ஒரு ஊன்று கோலாக இருக்கும். என்ன அதை விட்டுட்டு அவர் அங்கே போன பிறகு நீங்கள் இப்படியான ஒரு காரியங்கள் செய்யும் போது அது எவ்வளவு ஒரு மன வேதனையை கொண்டு வரும் என்ன, அது என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாமல் இருக்குது. இன்றைக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறேன். இன்றைக்கு நான் லவ் பண்ணிட்டு போனேன். லவ் பண்ணிட்டு போனேன் நான் 10 வருஷம் எனக்காக என்னுடைய மனைவி வெயிட் பண்ணினாங்க. நான் எழுத்தெழுவேல, திருமணம் முடிக்கல, இருந்தாலும் எனக்காக அவள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தவள். என்னுடைய வீட்டில் என்னுடைய அம்மாவுக்குரிய கடமைகள் எல்லாத்தையுமே செய்து கொண்டு எனக்காக காத்து கொண்டிருந்தவள் 10 வருஷம். இப்படியான பெண்களைத்தான் ஆண்கள் தங்களுடைய மனைவியாக அமைய வேணும், தங்களுடைய காதலியாக அமைய வேணும் என்று எல்லாருமே நினைப்பினர். ஆனால் அது எல்லா ஆண்களுக்குமே இப்படி கிடைக்காது. என்ன இப்போ சமூகத்தில் இப்படி நடக்கிறத வச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்காக நேசித்து உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உறவை நீங்கள் நேசித்தால், அந்த தியாகத்தை நீங்கள் நினைச்சாலே போதும், உங்களுக்கு எந்த விதமான ஒரு தப்புகளும் செய்கிறதுக்கு உங்களோட மனமும் சிந்தனைகளும் இடமே கொடுக்காது. இதுதான் உண்மை. இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.